ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உலகமெங்கும் இருக்கும் Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது மிக அற்புதமான ஒரு விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைய பேருக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள், நஷ்டங்கள், மன குடைச்சல்கள் ஏகப்பட்டது. சில ராசிகளுக்கு அபரிமிதமாக இருந்தது, சில ராசிகளுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டாவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குமா எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த ஆண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தாலே முக்கியமாக நான்கு கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் தான் சாதாரணமாக. ஏன் அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாதம் பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுனால அது அந்தந்த மாதம் ஓரளவுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படி போயின்னு இருக்கும். ஆனால் இந்த நாலு கிரகங்களோட முக்கியமான ஒரு விஷயங்கள் தான் இப்போ இந்த ஆண்டு பலனில் சொல்லப்படுறது. அந்த வகையில் முதன்மை அப்படிங்கும்போதே குரு பகவான். நம்ம சுப கிரகத்திலேருந்தே ஆரம்பிப்போம், எல்லாமே சுபமாகவே இருக்கட்டும் எல்லாருக்குமே. அப்போ இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்கார். இந்த வக்ரகதியில இருந்துட்டு துலாம் ராசியையும் தனுசு ராசியையும் கும்பராசியையும் பார்த்துட்டு இருக்கார், ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். முழு பலத்தோட சுபமா அற்புதமான சில வேலைகளை செய்கிறார். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த குரு பகவான் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் அடைகிறார். ஏற்கனவே அதிசாரமாக வந்து அப்படியே போயிட்டார். இப்போ அந்த உச்சமாகி அற்புதமாக பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைஞ்சு விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசியை பார்வையிடுகிறார். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல், அதாவது அக்டோபர் மாதம் முப்பத்தோராம் தேதி அதிசாரமாக சிம்மராசிக்கு போறார். இந்த வருடமும் அதிசாரம் இருக்கு. அதிசாரமாக சிம்மராசிக்கு போய் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார். அப்ப அதிசாரமா இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மராசியில இருந்துட்டு தனுசு ராசி, கும்பராசி, மேஷ ராசி இதை மூணையும் பார்க்கிறார் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வையில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் என்ன பண்றாருன்னா அதே சிம்ம ராசியில வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் இந்த குரு பகவான் மூலமாக நடக்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான் மிக முக்கியமான கிரகம், நீதிமான், தர்மவான், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேயே இருக்கார். இந்த வருடம் முழுவதும் மீன ராசியிலே இருக்கார். இதில் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு பலத்தோட மீனராசியில பிரயாணம் பண்றார். இது சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி. அதாவது இந்த தடவை பெயர்ச்சி இல்லை, ஆனால் வக்ரம் வக்ர நிவர்த்தி இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக பேசப்படுறது இந்த ராகு பகவான், கேது பகவான், சாயா கிரகங்கள்னு. ஏன்னா ஒன்றரை வருஷம் அவ ஒரு ராசியில் இருக்கக்கூடியவா. அந்த ராகு கிரகம் அப்படிங்கும்போது இந்த ராகு பகவான் இதுவரைக்கிலும் வருட ஆரம்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே பிரயாணம் பண்ணுறார். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் வந்து அப்படியே மகர ராசிக்கு வரார். மகர ராசிக்கு வந்து பயணம் பண்ண போறார். அதே மாதிரி இந்த கேது பகவான் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் சிம்ம ராசிலேயே தான் இருக்கார். அதுக்கப்புறம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். புரியுதா? ஏன்னா இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே சைமல்டேனியஸாக தான் ரிவர்ஸில் வருவாங்க. அப்போ இந்த கேது பகவான் சிம்மராசியை விட்டு விலகி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கடக ராசிக்கு வரார். இந்த நாலு கிரகங்களோட சஞ்சாரம் தான் இந்த வருட பலன்களில் சொல்லப்படுறது. முக்கியமாக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்குள்ளே வரார். ஏன் அப்படின்னா முதல்ல வக்கரம், அப்புறம் வக்கர நிவர்த்தி, அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரார், கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக போகிறார், அப்புறம் அதிசாரமாக இருந்துட்டே வக்கரகதி அடைகிறார். இவ்வளோ விஷயங்கள் அங்கே இருக்குது. சனீஸ்வர பகவானுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை, பெயர்ச்சியும் கிடையாது இந்த வருஷம். அதே சமயம் வக்ரம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராகு கேது வருஷ கடைசியில் அவர் வந்து கிரகம் மாறுதல்களை பெரு பெறுகிறார்கள். இதுதான் இந்த வருஷத்தோட ஒரு நாலு கிரகங்களோட முக்கியமான சுழற்சிகள், பெயர்ச்சிகள். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போதே இந்த உலகத்தில் ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நிறையா இருக்கும். என்ன மாற்றங்கள் அப்படின்னா அரசியல் மாற்றங்கள். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா அரசியல் மாற்றங்கள் நிறையா இருக்கும். அதுமாரி படிக்கிற இந்த இதில் இருக்கு பாருங்க கல்வித்துறை, அது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நிறைய ஒரு திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய ஒரு புரட்சின்னு சொல்கிற மாதிரி குழந்தைகள் நல்லா படிக்கணும், அறிவோடு இருக்கணுங்கிறதுக்கு நிறைய திட்டங்களை திட்டுவாங்க. இந்த காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக்கம் செய்யப்படும். அதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அதேமாரி அரசியலில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். முக்கியமாக சில அரசியல் தலைவர்களோட ஒரு இழப்பும் இந்த வருடம் இருக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த சுனாமி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொஞ்சம் அழிவை நோக்கி பயணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வெள்ள அபாயம், நெருப்பு அபாயம் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் இது பண்ணணும். அதேமாரி வெளிநாட்டு தொடர்புகள் இந்த இந்தியாவுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும், பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். நம்ம இந்தியா வந்து வல்லரசு நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும். அதேமாரி இந்த புற்றுநோய்க்கு ஒரு நிரந்தரமான ஒரு மருந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு கிடைக்கும். மற்றபடி இராணுவம், போலீஸ் இந்த மாதிரி துறைகள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பலன்களை கண்டிப்பாக பெறும். அதற்கு நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க. அதனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். முதல்ல பொருளாதார முன்னேற்றம் அருமையாக இருக்கும். தங்கத்தோட விலை கேட்கவே வேண்டாம், ஏறிக்கிட்டு தான் இருக்கும். இறங்கும், எப்படின்னா கொஞ்சம் இறங்கும், ஒரு லைட்டாக ஒரு பர்சன்ட் இறங்கும், டென் பர்சன்ட் ஏறும், அப்படி தான் இருக்கும். பொருளாதாரம் அப்படி தான் இருக்கும். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை, வெள்ளியோட விலை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். இனிமேல் வெள்ளி வந்து தங்கத்துக்கு ஈக்குவலாக பயணம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வெள்ளிக்கும் கிடைக்கும். அதனால் இந்த உலோகப் பொருட்கள் அதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இரும்பு அப்படிங்கும்போது இந்த இரும்பு தளவாடங்கள் அதெல்லாம் வந்து நிறைய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இரும்பு தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு ஏற்றம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவாளுக்கு, பங்குத்துறையில் இருக்கிறவாளுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னேற்றம் அவங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு பெரிய மைனஸில் இருந்த ஒரு ரியல் எஸ்டேட், இந்த ஷேர் மார்க்கெட் அதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ளஸில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க, பெரிய முன்னேற்றம். அதுமாரி குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இந்த டைவர்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய குறையும். குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், மனசில் எல்லாம். ஏன்னா குரு வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கார். இப்போ மிதுனத்தில் இருக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம், அதுக்கப்புறம் கடகத்துக்கு வரும்போது அவர் வந்து அவருக்கு ஒரு நட்பு வீடு தான் அது, உச்சம் வேற. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிம்மம், சூரியனோட இடம், ரொம்ப அற்புதம். அதனால இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றமான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி சொல்லணும்னா இந்தியா ஒரு பெரிய ஒரு நாடாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய பெரிய இது. அதேமாரி கண்டிப்பாக மறுபடியும் சொல்கிறேன், தங்கத்தோட விலை ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இறங்கும்னு நினைக்கிறவங்க பகல் கனவு காண்பவர்கள். அதனால் கண்டிப்பாக இறங்காது. இறங்குறதுனா கொஞ்சம் இறங்கும், அவ்வளோதான். மற்றபடி ஏற்றம் தான் அதிகமாக இருக்கும். ப பட் நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து கோல்டு, இந்த லேண்டு இதிலெல்லாம் போடுறது பரவாயில்லை. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கரெக்டாக அதோட இதெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. சரியா? ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அப்படிங்கும்போது முக்கியமான நான்கு கிரகங்களின் அற்புதமான பெயர்ச்சி ஓரளவிற்கு கண்டிப்பாக அனைவருக்குமே சுபமாக இருக்க வேண்டும் அப்படின்னு கண்டிப்பாக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக அந்த பிரார்த்தனை பலிக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரும், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். இப்போ இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இந்த வருட பலன்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ராசி பலன். முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருட பலன் அப்படின்னாலே நாலு கிரகங்கள்: குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான். இவா நாலு பேரோட சஞ்சாரம் தான். அந்த வகையில் முதல்ல குரு பகவான்லேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். குரு பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி. தாராளமாக இந்த கும்பராசி அன்பர்கள் எப்போவுமே பணங்காசு புழங்கிட்டே இருப்பள். பணங்காசுக்கு ஒன்றும் குறைச்சலே கிடையாது. மனசுல நிம்மதி இல்லைனாலும் பணங்காசுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அந்த அளவுக்கு வேலை செய்வேல். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் வேலை செய்வேல், உழைப்பேல், அதுக்குண்டான வருமானம் இந்த தனக்காரகன் கொடுத்துருவார். ஸோ இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது சூப்பரான வக்ரகதியில் இருக்கார். கொஞ்சம் மனசில் குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், உத்தியோகத்தில் டென்ஷன், தொழில் வியாபாரத்தில் டென்ஷன், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஒரு குழப்பத்தோட ஒரு சுச்சுவேஷன் ஓடிட்டு இருக்கு. இருந்தாலும் குருவோட பார்வை அப்படிங்கும்போது சூப்பர். என்னென்னா உங்களோட ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் ஐந்தாம் பார்வையா. ஸோ பாக்கியங்கள், அற்புதமான ஒரு பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையார் ஆதரவாக இருப்பார். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். ஜென்மராசியில் ராகு உட்கார்ந்துருந்தா கூட உங்களுக்கு அதிக பலன்கள் கண்டிப்பாக இந்த குரு பகவானோட பார்வையால் கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து வக்ர நிவர்த்தி அடையிறது ரொம்ப விசேஷம். என்ன, ஐந்தாம் இடத்துல இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு முழு சுப பலத்தோடு உங்களுக்கு நிறைய ஒரு பெரிய மாறுதல்களை கண்டிப்பாக கொடுப்பார். குழந்தைகளின் மூலமாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் குறையும். அதேமாரி திருமண யோகம் கைகூடும். ரொம்ப நாளாக புத்திரபாக்கியம் ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு புத்திரபாக்கியத்தை இந்த புத்திரக்காரகன் ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதேமாரி ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த குலதெய்வ பிரார்த்தனைகள், நீண்ட நாள் பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஜீவனஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிட்டாலே ஜீவனத்திற்கு குறைவில்லை. அதாவது உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரய ராசியை பார்க்கறதுனால அற்புதமான செலவுகள் அதிகரித்த வண்ணமாகவே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிறைய செலவு பண்ணுவீர்கள். ஆனால் அதை ஈடுகட்ட வகையில் ஒன்பதாம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதனால செலவுகளை அற்புதமாக சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும், இந்த குருவின் பார்வை பலத்தால். அடுத்தபடியாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா பகை ருண ரோகம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல உச்சமடைகிறார். உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. என்ன அதேமாரி கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வேணும். நீங்கள் சாதாரண, ஏன்னா உடம்புல கொஞ்சம் அப்படியே அசதி வரும். அப்போ தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம், தூங்கிட்டா கஷ்டம். அதனால் கண்டிப்பாக கேர் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. அதேமாரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதை சரி பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்கும். அதுக்கெல்லாம் போராடுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் அந்த இடத்துல குரு இருக்கிறது ஸ்தான பலம் இல்லை. ஸ்தான பலம் இல்லைங்கும்போது அதுக்குண்டான வேலைகளை நம்ம செய்யணும். எப்போவுமே எது நம்மளை மற்றவங்களால முடியலையோ அதை நம்ம செஞ்சு காமிச்சாதான் அதுக்கு விசேஷம். அப்போ குரு பகவானை நம்ம தொழணும், குரு பகவானை வழிபாடு பண்ணணும், அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது அற்புதம். என்னென்னா உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார், அடுத்தபடியாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார், தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த குரு பகவான் அதிசாரமாக வர்றது ரொம்ப விசேஷம். எங்கே வர்றாருன்னா களத்திரஸ்தானம் ஏழாம் இடத்துல வர்றார். ஏழாம் இடம் அப்படிங்கும்போதே சூரியனோட இடத்துக்கு குரு பகவான் வர்றது ரொம்ப விசேஷம். ஆனால் அந்த இடத்துல கேது பகவான் இருக்கார். ஸோ குருவும் கேதுவும் இணைந்து கேல யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த கேல யோகம் அப்படிங்கிறது என்னன்னா கோடீஸ்வர யோகம். எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம்னா கோடிக்கணக்கில் பணம் கொட்டும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி கோடிக்கணக்கில் பணம் கொட்டிட்டுன்னா இந்த கேல யோகம் அப்படிங்கும்போது கும்பராசிக்காரர்கள் அத்தனை பேருமே வந்து கோடீஸ்வரனாக தான் இருக்கணும். இந்த உலகத்தில் அத்தனை கும்பராசி அன்பர்களும் கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். கரெக்டா? அது சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் இந்த இடத்துல கேல யோகம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னா, முதல்ல கோடி அப்படின்னாலே மனசுல நிம்மதி, உடல் ஆரோக்கியம், நல்ல தூக்கம், இது எவனுக்கு ஒருத்தனுக்கு இருக்கோ அவன் தாங்க கோடீஸ்வரன். நிம்மதியான ஆள் யாராவது நீங்கள் கை காமிங்க, யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது. அப்போ நிம்மதி இல்லாமல் தான் நம்ம எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா வாழ்க்கையை சர்வை பண்ணிட்டு இருக்கோம், ஓட்டணும் அப்படின்னு. அப்போ எவனுக்கு ஒருத்தனுக்கு நல்ல நிம்மதியான உறக்கம், உடல் ஆரோக்கியம், நிம்மதி, இவன் அற்புதமான கோடீஸ்வரன். அந்த யோகம் உண்டாகும். நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப என்ன, கடன் சுமை குறையும், நிம்மதியா தூங்குவீங்க, உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும், கோடி கணக்கான யோகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தபடியா பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும், உடல் ஆரோக்கியம், நண்பர்கள் விஷயத்துல எல்லாத்துலேயுமே. சரி, அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான், தர்மவான், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், விரையாதிபதி. எங்க இருக்காருன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது ஆல்மோஸ்ட் அந்த ஏழரைல கடைசி பார்ட் என்ன. சரி, என்ன பண்ணணும்? கொஞ்சம் இந்த உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பயண வாய்ப்புகளில் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு சில சொத்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனவரவு கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு ஈடு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் உழைப்பீங்க. அந்த உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக என்றைக்குமே வீண் போகாது. யாருக்குமே உழைத்த உழைப்பை வீணாக்குபவர் இந்த சனீஸ்வர பகவான் கிடையாதுங்க. சனீஸ்வர பகவான் அள்ளி கொடுக்குறவர் தான். ஆனால் என்ன, நம்ம கேர் எடுத்து இல்லாத போது பாடத்தை கொடுப்பார். அதனால தான் நம்ம கவனமாக இருக்கணும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வக்ர கதி அடையும் போது உங்களுக்கு சில நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அவர் வந்து வக்கர நி நிவர்த்தி அடையும் போது ஓரளவுக்கு நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன், குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள்லாம் இருக்கும், சச்சரவுகள்லாம் இருக்கும், கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு யுத்தம்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சரி பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் ராகு பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். என்ன அடுத்தபடியாக ஞானக்காரகன் கேது எங்கே இருக்காருன்னா களத்திரஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் குழப்பத்தோடையே தான் வேலை செய்கிறீங்க. ஆனால் குருவோட பார்வை அப்பப்போ அப்படியே இந்த டார்ச் லைட் அடிக்கிற மாதிரி அடிக்கிறதுனால கொஞ்சம் அப்பப்போ உங்களுக்கு ஒரு ரிலீ ரிலீஸ் கிடைக்கிறது, மறுபடியும் டைட்டு, மறுபடியும் ரிலீஸு, இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கரெக்டாக இதே மாதிரி தான். அதனால் புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். எப்போவுமே புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தரிசனம், நாகர் வழிபாடு பண்ணுறது உங்கள் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், சங்கடங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அதி அற்புதமான யோகம் காத்திருக்கிறது. ஏன்னா இந்த ராகு பகவான் யோகக்காரகன் உங்களது விரயஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அதேமாரி கேது பகவான் ஞானக்காரகன் உங்களது பகைருண ரோகஸ்தானத்துக்கு வருது, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணுறது ரொம்ப விசேஷம். திருநள்ளாறு போயிட்டு வாங்க. ஒரே ஒரு தடவை இந்த வருடத்தில் ஒரே ஒரு தடவை தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே நலதீர்த்தத்தில் நீராடி இந்த சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ப்ரே பண்ணிவிட்டு, எப்போவுமே இந்த தீபம் போட்டு சுற்றிட்டு வரும்போது கண்ணாபின்னான்னு பேசிகிட்டே வருவா. அதெல்லாம் அவாய்ட் பண்ணி மனசை ஒன்றிணைத்து ஓம் நம சிவாய சொல்லிட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா இந்த திருநள்ளாறு அவ்வளோ விசேஷம். ஏன் அப்படின்னா நாசால ஒரு தடவை ஒரு ராக்கெட்டை விடும்போது ஒரு செகண்டு, ஒரே ஒரு செகண்ட் ஒரு இடத்துல நின்று அப்படி போச்சா அந்த ராக்கெட், அது என்னன்னு தெரியலையா. அப்புறம் ஜூம் பண்ணி அது எந்த இடத்துல ஏன் நிற்கிறது, நாங்கள் விட்டாச்சு அது போகணுமே அப்படின்ட்டு அதை ஜூம் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் உண்மையிலே நடந்தது.
ஜூம் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக அந்த திருநள்ளாறு கோபுரத்துக்கு மேலே அந்த இடம், அந்த புள்ளியில் அது நின்று போயிருக்கு. அப்போ அந்த காந்த அலைகள் எப்படின்னு பாருங்க. அப்போ அவ்வளோ பெரிய ராக்கெட்டே அது வந்து ஒரு செகண்டை நிற்க வச்சு போகிறதுனா அந்த கோவிலோட ஸ்தல வரலாறு உங்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த திருநள்ளாறு போயிட்டு வாங்க, அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பல பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதி அற்புதமான உன்னதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.